அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு சூப்பரான ஒன் கிராம் கோல்டு அட்டகாசமான துபாய் டிசைன் செட்டு இந்த வீடியோல காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க, அட்டகாசமா இருக்கும் உறவுகளே. அட்டகாசம் அட்டகாசம் அட்டகாசம். ஆரம், நெக்லஸ், அதுக்கு மேட்சிங்கா கம்மல், ஃபுல் செட்டு துபாய் டிசைன். இந்த செட்டை நீங்க போட்டுட்டு போனாலே உங்ககிட்ட கேட்பாங்க, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும். அசல் nine one six gold finishing இருக்கும் உறவுகளே, மிஸ் பண்ணாதீங்க. இந்த செட்டுக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அழகு போல இந்த செட்டை நீங்க ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், எத்தனை வருஷம்னாலும் இந்த செட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செட்டு எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு இந்த செட்டை நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செட்டை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் ஆனாலும் சரி, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணி உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டுல என்ன தேவையோ அதை நீங்க கேட்டீங்கன்னா நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு போட்டோ அனுப்புவாங்க. போட்டோ பார்த்து செலெக்ஷன் பண்ணுங்க. வீடியோ கால் வந்து கூட செலெக்ஷன் பண்ணுங்க. ஓகேனா புக் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.